முக்கிய செய்தி, மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை 7 மணிக்கு பதவியேற்க இருக்கிறார் குடியரசுத் தலைவர் மாளிகையில். அதுக்கான ஏற்பாடுகள் தயாராக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் யார் அவருடன் அமைச்சராக பதவியேற்க இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் வெளியாகிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அமைச்சராக பதவியேற்க கசிந்த நிலையில உறுதியாக தகவல்கள் வெளியாகிருக்கிறது. தமிழ்நாடு மாநில தலைவராக கூடிய அண்ணா அமைச்சராக பதவியேற்பார் அப்படின்னு கூறப்படுகிறது. இதற்காக இன்று 11 மணி அளவுல பிரதமர் அலுவலகத்துல ஒரு டீ பார்ட்டி, அதாவது தேநீர் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் தமிழ் அண்ணாமலை கலந்து கொள்கிறார். குறிப்பாக இந்த டீ பார்ட்டியில கலந்து கொள்ளக்கூடிய அனைவருமே அமைச்சர்களாகவும் இணையமைச்சர்களாகவும் பதவியேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அடிப்படையில இந்த அடிப்படையில் அண்ணாமலை அவர்களுக்கு இந்த விருந்தில் கலந்து கொள்வதற்கான அந்த அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அடுத்து அவர் இணையமைச்சராக பொறுப்பை ஏற்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலையுடன் சேர்த்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் 12லிருந்து 15 அமைச்சர்கள் பொறுப்பேற்பார்கள் அப்படின்னு கூறப்படுகிறது. எனவே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவுடைய பைலாப்படி பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒரு பதவி பொறுப்பு அப்படின்ற அடிப்படையில ஒருவேளை அமைச்சராக இல்லை இணை அமைச்சராக அவர் பொறுப்பேற்கும் பட்சத்துல பாஜகவின் மாநில தலைவர் அப்படின்ற அந்த பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்படுவார். எனவே அவருக்கு பிறகு மாநில தலைவராக யாரேனும் சீனியர் ஒருவருக்கு அந்த பொறுப்பானது வழங்கப்படும் அப்படின்னு கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில தற்போது அதற்கான ஏற்பாடுகளும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பங்கேற்க உள்ளார். தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.
மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பதவியேற்க உள்ளார். தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பங்கேற்க உள்ளார். தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.
மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பங்கேற்க உள்ளார். தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பங்கேற்க உள்ளார். தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. மத்திய அமைச்சராக பதவியேற்க அண்ணாமலைக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மோடி பிரதமராக பதவியேற்ற பின் அண்ணாமலையுடன் சேர்த்து 12 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலை 11:30 மணிக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடைபெறும் தேநீர் விருந்திலும் அண்ணாமலை பங்கேற்க உள்ளார். தேநீர் விருந்தில் பங்கேற்கும் அனைவரும் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக பொறுப்பாசிரியர் அன்சர் அலி இணைப்பில் உள்ளார். அன்சர் அலி, வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜக தமிழ்நாடு முழுவதும் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து போட்டியிட்டது. இதில் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட பாஜகவின் வாக்கு சதவீதம் இதற்கு முந்தைய தேர்தலை விட அதிகரித்திருக்கிறது. மேலும் கடந்த 2019 தேர்தலை பொறுத்தவரையில் பார்த்தோமானால் அந்த தேர்தலிலும் பாஜக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட ஒரு தொகுதியில் அந்த தேர்தலில் 39 தொகுதிகளில் 38 தொகுதி திமுக கூட்டணிக்கும், ஒரு தொகுதி அப்போதைய அதிமுகவில் இருந்த ரவீந்திரனும் ஜெயித்திருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு பாஜக மாநில தலைவராக இருந்த எல் முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதே போல தற்பொழுதும் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அமைச்சராக பொறுப்பேற்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை அவர் அந்த தேநீர் விருந்தில் இணைந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 7:15 மணி அளவில் பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்க இருக்கிறார். அப்பொழுது அவருடன் 12 அமைச்சர்கள் பொறுப்பேற்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அண்ணாமலையும் அமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார் என்கிற தகவலும் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக நம்முடன் உரையாடுவதற்காக அரசியல் விமர்சகர் இணைந்திருக்கிறார். அரசியல் விமர்சகர்
வணக்கம். வணக்கம்.
சொல்லுங்க சார், இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரையில் பாஜக இதுவரை இல்லாத ஒரு இரட்டை இலக்க வளர்ச்சியை அண்ணாமலை ஏற்படுத்தி காட்டியதை முதல் பிரதமர் அவர்கள் பாராளுமன்ற எம்பிக்கள் கூட்டத்திலே தமிழ்நாட்டின் சாதனையை பாராட்டி இருக்கிறார். அதற்கு மகுடம் சூட்டும் விதமாக அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுக்கிறார் என்று தெரிய வருகிறது. அதே வேளையில் அடுத்து வரக்கூடிய மாநில தலைவர் அண்ணாமலையின் எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப அண்ணாமலையினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியை ஏற்றுக்கொள்பவர் தான் வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகம் என்று நினைக்கிறேன். இந்த மாற்றம் வந்ததுமே அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் துளிர்கிறது என்று பலரும் இங்கு பேசுவார்கள். நாம் அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறோம், 2026இல் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் என்று பிரதமர் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நிலை தமிழக பாஜகவுக்கு ஏற்படாது. நிச்சயமாக பாஜக திட்டமும் மோடியின் திட்டமும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் என்று பிரச்சாரம் பண்ணுவது அல்ல. அதே வேளையில் இவர் அண்ணாமலை அவர்களுக்கு உடனடியாக ஒரு மாஸ் லீடர் என்ற அடிப்படையில் ஒரு மந்திரி பதவியை கொடுத்து அவருடைய சாதனைக்கு அவரை கௌரவிக்க வேண்டும் என்று பிரதமர் கருதுகிறார். இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கின்றது. சட்டமன்ற தேர்தலில் போதுதான் பாஜக தன்னுடைய வியூகம் என்ன என்பதை முடிவு செய்வார்கள். குறிப்பாக அமித்ஷா போன்றவர்கள் வந்து அண்ணாமலையை மாநில தலைவராகவே தொடர்ந்து கட்சியை மேலும் பலப்படுத்துவதுதான் சரி என்ற எண்ணத்தில் இருந்தார்கள் என்ற தகவல்களும் வருகிறது. அதே வேளையில் மாஸ் லீடரான மோடி சாதனையை படைத்த அண்ணாமலைக்கு உடனே கௌரவம் செய்ய வேண்டும் என்று கருதுகிறார். மேலும் இங்கு தமிழக பாஜகவின் பாதை வந்து அண்ணாமலை வகுத்த பாதையில் தான் இருக்கும் என்றும் நான் கருதுகிறேன். மோடி அண்ணாமலையை ரிவார்ட் பண்ணுகிறார் என்ற அடிப்படையில் இதனை முதலில் பார்க்க வேண்டும். தனக்கு நம்பிக்கைக்குரிய அண்ணாமலைக்கு தமிழகத்தில் இருந்து ஒரு இடம் வெற்றி பெறாவிட்டாலும் கூட மிக அதிக வாக்குகளை பெற்று 2029 மக்களவைத் தேர்தலில் Modi will never accept defeat என்பதற்கு ஏற்ப மோடி வெற்றி பெற வேண்டும் என்றால் 2029இல் அண்ணாமலையின் வியூகமே சரி என்பதையும் கருத்தில் கொண்டு இப்பொழுது.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார். மீண்டும் இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது பொறுப்பாசிரியர் அன்சர் அலி இணைப்பில் இணைகிறார். சார், நீங்கள் தொடரலாம்.
தற்போது ரவீந்திரன் துரைசாமி குறிப்பிட்டது போல பாஜக கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வாக்கு சதவீதத்தில் சற்று அதிகரித்திருக்கிறது என்றாலும் கூட அந்த தேர்தல் வியூகங்கள் அமைக்கப்பட்ட முறை மற்றும் தமிழகத்தில் கடந்த சில வருடங்களாக மாநில தலைவராக அண்ணாமலை செயல்படுத்திய விதம் உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக பார்த்தோமானால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக கடந்த சட்டமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அவர்களுடைய அடுத்த இலக்காக அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. எனவே அண்ணாமலை மாநில தலைவராக தொடர வேண்டும் என அமித்ஷா உள்ளிட்டோர் விரும்பினாலும் கூட அவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பது தொடர்பாக விரிவாக எடுத்துக் கூறினார். தற்போதைய சூழலிலும் கூட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது கட்சியினரே ஒரு சிலர் விமர்சனம் வைக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு அமைச்சராக அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பது மத்தியில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, அதாவது கட்சி தலைமையில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவை வெளிப்படுத்துகிறது. தொடர்ந்து பல தரப்பிலிருந்தும் சமூக வலைதளங்களில் பாஜக கட்சியில் இருக்கக்கூடியவர்களே எதிர்ப்பை பதிவு செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த அறிவிப்பு என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் கட்சியை பொறுத்தவரையில் கடந்த சில ஆண்டுகளில் அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு நடைபயணங்கள் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் அவர் கட்சியை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார். இவையெல்லாம் கவனிக்கப்பட்டிருக்கிறது கட்சி தலைமையால் என்பது இந்த அழைப்பின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. மேலும் அடுத்த கட்சி தலைவர் யார் என்கிற ஒரு கேள்வியும் தற்பொழுது எழுந்துள்ளது. ஏற்கனவே எல்முருகன் மாநில தலைவராக, பாஜக மாநில தலைவராக இருந்த போதும் அந்த தேர்தலை எதிர்கொண்ட பிறகு அவருக்கு மக்களவையில் ஒரு மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து மீண்டும் ஒரு மாநில தலைவர், கட்சியின் மாநில தலைவர் அமைச்சர் பொறுப்புக்கு அழைக்கப்பட்டிருப்பதையும் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இதற்கு முன்னர் இந்த 2 பேருக்கும் முன்னதாக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கூட கவர்னர் பொறுப்பு வழங்கப்பட்டது. கவர்னர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இப்படி தமிழ்நாட்டில் பாஜக மாநில தலைவராக இருந்தவர்களுக்கு அடுத்தடுத்த பொறுப்பு வழங்கப்படுவது என்பதும் கூட தமிழ்நாட்டில் பாஜகவை வலுப்படுத்தும் ஒரு வியூகமாகத்தான் பார்க்கப்படுகிறது.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மத்திய அமைச்சராக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அன்சர் அலி.